விவசாயத்தை நேசிக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் ராஜ்குமாரின் அன்பு வணக்கம். இது உழவனின் குரலுங்க. இன்னைக்கு நம்ம எபிசோட் நம்பர் த்ரீ, அக்டோபர் மூணுங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பழம், இந்த பழத்தை ஊ நம்ம ஊர்ல பொதுவா மரத்தக்காளி அப்படின்னுவாங்க. ஆனா அதோட சைஸை பார்க்குறப்ப கத்திரிக்காய் மாதிரி இருக்கும். ஏன்னா இந்த கத்திரிக்காய் தக்காளி இதெல்லாம் ஒரே குடும்பத்தை சேர்ந்ததாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா சோலனேசியே அப்படின்வாங்க. இது தாவரவியல் குடும்பம். அதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம சோலனம் அப்படின்வாங்க. ஆஹ் இந்த தக்காளி, கத்திரிக்காய், சுண்டக்காய் அது எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாம் அந்த ஒரே குடும்பத்துல வரும். என்னன்னா அதோட பூவையும் இலையையும் பாருங்களேன், சேமா இருக்குங்க. அதே மாதிரி தான் இது வந்து ட்ரீ டொமேட்டோ, மரத்துல காய்க்கக்கூடிய கத்திரிக்காய். ஆனா உள்ள டேஸ்ட் தக்காளி இனிப்பு சுவையா சூப்பரா இருக்கும், நல்ல டேஸ்டானதுங்க. அப்பேற்பட்ட ஒரு பழத்தை பத்தி தான் இன்னைக்கு ஃபுல்லா பார்க்க போறோம். இப்ப நம்ம ஊர்ல தானே ட்ரீ டொமேட்டோன்னு வாங்க, ஆங்கிலத்திலையும் ட்ரீ டொமேட்டோன்னு வாங்க. ஆனா பொதுவா இது பேர் என்ன சொல்லுவாங்கன்னா டமரில்லோ அப்படின்னுவாங்க, இல்லைன்னா தாமரில்லோ, அதாவது இங்கிலீஷோட உச்சரிப்புல டாமரில்லோ அப்படின்னுவாங்க. தாவரவியல் ரீதியா சோலனம் பீட்டாசியம் அப்படின்னுவாங்க. இது நம்ம வந்து பாத்தீங்கன்னா நல்ல பூவை அப்படியே நம்ம தக்காளி பூ பூக்கும் பாத்தீங்களா, அதே மாதிரி பூத்து அதுக்கப்புறம் காயா கொடுக்கக்கூடியது. இதோட தாயகம் அப்படின்னு பார்த்தோம்னா பொதுவா வந்து பாத்தீங்கன்னா Ecuador, Colombia, Peru, Chile, Argentina இதெல்லாமே வேற ஒண்ணுமே இல்லைங்க, ஆண்டிஸ் மலைக்காடுகளுக்கு சொந்தமானது. அங்கிருந்து தான் என்ன இருக்கு, உலகம் எல்லாம் வந்து பரவுச்சு. இப்பவும் உலக நாடுகள் இதை வந்து நிறைய பயிர் பண்றாங்க. பட் வர்த்தக ரீதியா வந்து பாத்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல கிடைக்காதுங்க. உள்ளூரோட பயன்பாட்டுக்கு தான் வந்து பயன்படுறாங்க. இதை பொறுத்தவரை நிறைய பேர்ல வந்து அழைப்பாங்க. ஏழைகளின் தக்காளின்னு கூட சொல்லுவாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா ரத்த பழம் அப்படின்வாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா டமாமோரோ அப்படின்வாங்க. இந்த மாதிரி சொல்லிட்டே போலாங்க. நிறைய வாயில நுழையாத பேர்லாம் வந்து இருக்கு. அது ஒவ்வொரு ஊர்ல வந்து இருக்கு. இதே இந்தியா இந்தோனேசியால பாத்தீங்க அப்படின்னா டச்சு கத்திரிக்காய் அப்படின்வாங்க. இது உலக நாடுகள்ல எல்லா இடத்துலையுமே பயிர் பண்றாங்க. ஸோ இதை பத்தி இது விவசாயம் பண்ணணும்னா எப்படி, இதோட டேஸ்ட் என்ன அப்படின்ற எல்லா விஷயத்தையுமே நம்ம பார்த்துருவோம். முதல்ல இந்த இதை வந்து வளர்க்குறது எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா வெட்டுதல். ஒரு வெட் கட் பண்ணி நீங்க வச்சா கூட நல்ல வளம் இருந்தா வளர்ந்துரும். இல்லை அப்படின்னா விதைகளை போட்டீங்க அப்படின்னா ஈஸியா வந்து உற்பத்தி ஆயிருங்க. இதை பொறுத்தவரை பழமா சாப்பிட்றதா அதிகம். இல்லை அப்படின்னா இதோட சர்க்கரையை சேர்த்து ஜூஸா சாப்பிடுவாங்க. நிறையா உலக உலகத்துல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய என்ன பண்ணுவாங்கன்னா ஒரே விஷயத்த அப்படியே அழகுபடுத்தி சாப்பிடுவாங்கல்ல. ஆனா இதை பொறுத்தவரை ஐஸ்கிரீம்ல மிஸ் பண்ணுவாங்க, ஜூஸா குடிப்பாங்க, காயை மட்டும் சாப்பிட மாட்டாங்க. பழத்தை வந்து உள்ள இருக்கிற அந்த தோல் வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி மாதிரியே கொஞ்சம் கனமான தோலா இருக்கும். உள்ள எப்படி தக்காளியை கட் பண்ணோம், நம்ம லாஸ்டா வந்து கட் பண்ணியும் பார்ப்போங்க, அதே மாதிரிதான் இருக்கும். இப்பவும் உலக நாடுகள் வந்து உற்பத்தி பண்ணுது பாத்தீங்களா, அதெல்லாம் கணக்கு பண்ணோம் அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் டன் அளவுக்கு வந்து உற்பத்தி ஆகுது. ஆனாலும் பாருங்களேன் நம்ம ஊர்ல கிடைக்குதானா கிடைக்காதுங்க. நியூசிலாந்துல பாத்தீங்கன்னா நிறைய பயிர் பண்ணியிருக்காங்க. அமெரிக்கால வந்து பாத்தீங்கன்னா நிறைய எக்ஸ்போர்ட் பண்றாங்க, அங்கேயும் உற்பத்தி பண்றாங்க. இப்போ என்ன பெருவோட ஆண்டிஸ் காடுகள்னா அந்த மலைத்தொடரில் ஒட்டி தானே வரும்.
இந்த இதை பொறுத்தவரை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு மீட்டர் வரைக்கும் தாங்க அதிகமாக வளரும். இந்த மரத்தை பொறுத்தவரை பெருசாக வளருது. ஏன்னா கிளையெல்லாம் அப்படியே க தொங்கி உடஞ்சி போயிடும். ரெண்டே வருஷத்துல காய்ச்சிருங்க. நீங்கள் வந்து ஒரு செடியை வாங்கி நடவு பண்ணீங்கன்னா ஒன்றரை வருஷத்துல இருந்து ரெண்டு வருஷத்துலேயே காய்ச்சிரும். ஒரு மரத்துல அவ்வளோ பூக்கள் வந்து பூத்து காய்கள் வந்து கொத்து கொத்தா காய்ச்சிருங்க. நமக்கு வந்து நல்ல வளங்கள் இருந்துச்சுன்னா அடிச்சு தூக்கிரும். இதை பொறுத்தவரை அப்படியே காயா இருக்கிறப்ப பச்சை கலர் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே ரெட் கலர்ல ஆகும். உள்ளேயும் அதே மாதிரி ரெட் கலர்ல இருக்குங்க. என்னன்னா இதுல வந்து நிறையா நீர் உள்ள இருக்கு, புரதம் இருக்கு, கொழுப்பு இருக்கு, நார்ச்சத்து இருக்கு, vitamin A, C, calcium, magnesium, இரும்பு இப்படின்னு சொல்லி எல்லாமே இருக்குங்க. அதனாலதான் இதை வந்து அதிகமா என்ன பண்ணுவாங்கன்னா சாப்பிடுவாங்க. இதை பொறுத்தவரை நம்ம என்ன சொல்லலாம்னா கடல் மட்டத்துல இருந்து ஒரு அறநூறு அறநூறு அடிக்கு மேல உள்ள இடங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனாலும் பொதுவா வந்து இது வந்து எல்லா இடத்துலையுமே கா காய்ச்சிருதுங்க, ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஏன்னா தக்காளி அப்படின்றப்ப நம்ம ஊர் வெயிலையும் தாங்கி வளரும். நான் நிறைய இடத்துல பார்த்திருக்கேன், கேரளால பார்த்திருக்கேன், தமிழ்நாட்டில் பார்த்திருக்கேன். ஆனா என்ன, நீர் மட்டும் கொஞ்சம் இதுக்கு வேணும்னு வைங்களேன். குறைஞ்சது மழை பொழிவுல வந்து ஒரு அறுபது சென்டிமீட்டர் மழையாவது இருக்கணும்னு வாங்க. அப்படின்னா நம்ம அதுக்கேற்ற மாதிரி என்ன பண்ணணும், தண்ணியை வந்து கொடுக்கணும். பட் வறட்சியை வந்து ஓரளவுக்கு தாங்கி வந்து வளரும். மண்ணை பொறுத்தவரை அஞ்சுல இருந்து எட்டு புள்ளி அஞ்சு பிஹெச்பி வரைக்கும் அசால்ட்டா வளரும். அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, உப்பு மண்ணா இருந்தா கூட இது வாங்கி தாங்கி வளருங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நான் சொன்ன மாதிரி விதைகளை வச்சே என்ன பண்ணிடலாம், உற்பத்தி பண்ணிடலாம். ஸோ நிறைய உலகத்துல வந்து அவ்வளவு பழங்கள் வந்து இருக்குங்க. இப்ப பாருங்க, இதை நம்ம சாப்பிட்றதுனால எவ்வளவு சத்துக்கள்னு. இதனால பெரிய நோய்களை குணப்படுத்துமா அப்படிலாம் நிறைய பேர் கேட்பாங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. நார்மலா நம்ம உடம்புக்கு வந்து நிறைய சத்துக்கள் தேவை. அதனால என்ன பண்ணணும், அந்த சத்துக்களுக்கு ஏற்ற மாதிரி நிறைய பழ வகைகளை வந்து யூஸ் பண்ணணும். நம்ம வந்து சமையல்ல என்ன பண்ணுவோம், தக்காளி கத்திரிக்காயெல்லாம் யூஸ் பண்றோம். இந்த மாதிரி பழங்கள் கிடைச்சுன்னா ஜூஸ் போட்டோ இல்லை வந்து நார்மலாக சாப்பிடலாம். இதை விவசாயமா யாரும் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணையில பண்றாங்களான்னு கேட்டால் பண்ணையில பண்றது இல்லைங்க. நீங்க வந்து நர்சரியில போங்க, இந்த மாதிரி ட்ரீ டொமேட்டோன்னு கேட்டால் தருவாங்க. அதை வரப்புகள் ஓரத்துல நடவு பண்ணீங்க அப்படின்னா இதையும் நம்மளால ஈஸியாக விற்பனை பண்ண முடியுங்க. ஏன்னா மக்கள் மத்தியில வந்து கிடைக்கிறது இல்லை. ஒரு பொருள் கிடைக்குது அப்படின்னா அதை என்ன பண்ணலாம், ஈஸியாக வந்து மக்கள் சாப்பிடுவாங்க. அதே கிடைக்காத பட்சத்துல ஏன் போய் தே தேடி அலைய மாட்டாங்களே, அந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போலாங்க. இப்போ பொறுத்தவரை இதை பொறுத்தவரை அந்த பூச்சி தாக்குதல் அதெல்லாம் இருக்க தான் செய்யும். நம்ம அதுக்கேற்ற மாதிரி என்ன, நம்ம எப்படி ஒரு தக்காளி செடியை பராமரிக்கிறோமோ அதே மாதிரி பராமரிச்சு வளர்த்துடலாங்க. இந்த மரத்தோட அறுவடை அப்படின்னு பார்க்குறப்ப காய்ச்சி தளிரும், வருஷம் ஃபுல்லாகவே காய் கொடுக்கும். நல்ல வெயில் இருக்கு அப்படின்னா என்னை பொறுத்தவரை நான் இந்த மரத்தை பொறுத்தவரை எல்லா இடங்களையுமே வருஷம் ஃபுல்லாகவே பார்த்துருக்கேன்னா பாருங்களேன். இது வரைக்கும் நான் குறைஞ்ச இந்த காயே பார்க்காம ஒரு செடியில கூட இருந்ததில்லை. அந்த அளவுக்கு நல்லா காய்க்குங்க. ஆஹ் இதை வேற வந்து பார்த்தீங்கன்னா சில நாடுகள்ல ஒரு சில நாடுகள்ல நாகமர தக்காளி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஸோ நிறையா சொல்லலாங்க. ஆஹ் இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா இதை கட் பண்ணி சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. நானும் இவர் தெரியும்னு நினைக்கிறேன், நிறைய வீடியோஸ்ல பார்த்துருக்கலாம். இவர் தான் நிக்சன் சேட்டன். ஈ ஆளு வந்து பார்த்தீங்கன்னா மலையாளம் தான் அறியும். சேட்டா உங்களுக்கு தமிழ் அறியுமா?
കുറച്ചൊക്കെ അറിയാം.
குறைச்சி தெரியுமா?
ഉം.
எத்தனை குறைச்சு? இப்போ நானும் இவரும் தான் என்ன பண்ண போறோம்னா சாப்பிட போறோம். இந்த காயை பாருங்களேன், இது ஒரு சின்ன நோய் தாக்கி இருக்கு. இந்த புள்ளி நோயின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான். இது எப்படி இருக்குன்னு பாருங்களேன், ஃப்ரெஷ்ஷாக இருக்கா? நம்ம என்னன்னா இதுவும் பிரச்சனை இல்லைங்க, ஏன்னா இதெல்லாம் ஆர்கானிக். அதனால என்ன பண்ணலாம், கத்திரிக்காய் சைஸை பார்த்தீங்கன்னா நான் சொல்லியிருப்பேன் பார்த்தீங்களா, அந்த கத்திரிக்காய் மேலே இருக்கும் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் இருக்கும். ஆனால் இது பேர் தக்காளி. இதை கட் பண்ணுறதுக்கு நீங்கள் ரெண்டு விதமாக கட் பண்ணலாம். இந்த பொசிஷனையும் கட் பண்ணலாம், இந்த பொசிஷனையும் கட் பண்ணலாம். நாங்கள் இந்த பொசிஷனில் கட் பண்ண போகிறோம். ஃபோக்கஸில் ஃபோக்கஸில் எடுத்துக்கோங்க சேட்டா.
ഉം.
ஆ நான் சொன்ன மாதிரி சொல்லியிருப்பேன் பார்த்தீங்களா, ரத்தப்பழம் எப்படி ரெட் கலராக இருக்கா? இப்போ நானும் சேட்டனும் என்ன பண்ண போறோம்னா இதை கழிச்சு நோக்க போகிறோம். சேட்டா இதை நோக்கிங்க, எனக்கு பெருசு.
ഉം.
எப்படி இருக்கு?
അല്ല,
மதுரமா இருக்கா?
കുറച്ച് മധുരമുണ്ട്.
ம் ம் நல்லா கழிச்சு நோக்குங்க, நல்லா மதுரமா இருக்கு. தக்காளி விதை பார்த்தீங்களா, இந்த விதை போட்டாலே வளரும். சதை வந்து நான் தோல் சொன்ன மாதிரி கடிசா இருக்கும். இந்த சதையை வந்து சாப்பிடலாம், ஜூஸாகவும் போடலாம். கடிச்சு நோக்கி சொல்லுங்க.
കപ്പളങ്ങ പോലെ ഇരിക്കുന്നുണ്ടല്ലോ.
கப்பலைங்க பழம் போல இருக்கா?
ഉം.
முந்திரி பழம்,
ഉം.
அதாவது கப்பலைங்காவா பப்பாளி பழம் போல இருக்கா?
കപ്പളങ്ങ.
கப்பலைங்கன்னா என்னது? கேஷ்யூ நட்டா?
ഉം. അതുപോലെ ടേസ്റ്റ്.
கொய்யா கோலை போல.
ഉം.
ஆ பார்த்தீங்களா, அந்த தோல் நான் சொன்ன மாதிரி கடிச்சு சாப்பிட முடியாது. இதோட டேஸ்ட் பார்த்தீங்கன்னா
ആ.
ஆப்பிள், ம் ஆப்பிள், அப்புறம் நல்லா இனிப்பா பப்பாளி, முலாம்பழம், வேற என்ன இஷ்டம் போல இருக்கு.
ഉം.
ஆனால் நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் ஃபுல்லாகவே சாப்பிட்டேன். சத்தான பழங்க. இதை பொறுத்தவரை ஜூஸ் போட்டு சூப்பராக குடிக்கலாம். சேட்டா உங்களுக்கு இஷ்டப்படுதா?
ഉം.
ம் மதுரமாக இருக்கா?
ആ,
புளிப்பாக இருக்கா? லைட்டாக புளிப்பும் இருக்குது,
നല്ല മധുരം.
அது மதுரம். நல்லா அந்த சென்டரில் இருக்க சதை வந்து நல்லா இனிப்பாக இருக்குங்க. மேக்ஸிமம் ட்ரை பண்ணுங்கள். நர்சரிஸில் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கக்கூடிய நர்சரி கீழே நம்பர் கொடுக்குறேன். விதைகள் வந்து இப்போதைக்கு ரெண்டு பழம் தான் இருக்குது, சாப்பிட்ருவோம். வரப்போகிற நாட்களில் நிறையா கலெக்ட் பண்ணி தர்றதுக்கு ஏற்பாடு பண்ணுறேன். இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்துக்கு என்ன பண்ணணும், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள் சேட்டா,
സബ്സ്ക്രൈബ് ചെയ്യണം, ലൈക്ക് ചെയ്യണം, കമൻറ്റ് ചെയ്യണം,
லைக் செய்யணும், பின்ன கமெண்ட் செய்யணும், ஷேர் செய்யணும். ஷேர் செஞ்சீங்கன்னா தான் நாங்கள் இது போல் இன்ட்ரெஸ்டிங்காக நிறைய வீடியோஸ் வந்து போடுவோம்.
ഷെയർ.
இல்லைன்னா என்ன பண்ண மாட்டோம்னா வீடியோ போட மாட்டோம். ஏன் சேட்டா?
ഉം.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you, வணக்கம்.